Good morning முருகா. பாருங்கள், இப்போ நான் இந்த கூடையை போடல, ஏன்னா ஒயர் கம்மியாக இருக்குது. நான் வாங்கிட்டு தான் ஃபினிஷ் பண்ணணும். இது பாருங்கள், மூடி போட்ட கூடை, 2 ரோல் கூடை. எதுக்காக வீடியோனாக்கா, நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, அவங்க பேர் வந்து விஷ்ணு பிரியான்றவங்க வந்து முந்தா நேற்று நைட்டு, இன்றைக்கி என்ன சனியா, வியாழக்கிழமை நைட்டு வந்து 12:18க்கு எனக்கு மெசேஜ் போட்டுருந்தாங்க. கூட வேணும்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. சரி, நான் அது கவனிக்கான்றதுக்கு இல்லை, தூங்கிட்டேன். நான் தூங்கி காலையில் எழுந்திரிச்சு பார்த்தம்போது பார்த்துட்டு நான் எங்கள் ஆஃபீஸ் வரும்போது தான் அவங்களுக்கு மெசேஜ் போட்டேன். ஏம்மா என்ன மாதிரி கூட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து நெல்லிக்காய் முடிச்சு வேணும் அப்படின்ற மாதிரி, எவ்வளோ ஆகும் சொல்லுங்கள் சிஸ்டர்னு போட்டு இருந்தாங்க. சரிம்மா, நான் சின்ன பேக் வந்து 500லேருந்து 800 ரூபா வெளியும் சொன்னேன் நான் ரேட்டு சொல்லிவிட்டு. சரி, அவங்க மெசேஜை பார்த்தாங்களா பார்க்கலையா எனக்கு தெரியாது. ஒரு மணியா இல்லை 1:30 மணிக்கு மேலே நான் மெசேஜ் பண்ணதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் என்னென்னா, சரி ஆஃபீஸ் டென்ஷனில் நான் எதுவுமே தப்பாக கூட பேச கிடையாது. என்னன்னா, ஏம்மா நீ மெசேஜே போட்டுன்னு இருக்க, என்ன தேவையோ வந்து கால் பண்ணி பேசுமா அப்படின்னு தான் நான் சொன்னேன். என்னுடைய வாய்ஸு ரெக்கார்டிங்கும் இருக்குது. நான் ரூடாக பேசுகிறேன் அப்படின்றாங்க. இதில் என்னப்பா இருக்குது நான் பேசுகிறதுக்கு? ரூடாக பேசுகிறாங்கன்னா நான் பேசினா தாங்க மாட்டாங்க, சரிங்களா? கூட போடுறவங்கெல்லாம் பைத்தியம் கிடையாது, மென்டல் கிடையாது, அவங்களுக்கும் உணர்வுகள்லாம் இருக்குது. ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க? அன்டைமில் எதுக்கு மெசேஜ் போடுறீங்க? உங்களுக்கு கூட வேணும்னாக்கா நீங்கள் யாராக வேணால் இருங்க, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. கூட போடுறவங்கள மதிங்க ஃபஸ்ட்டு. உங்களுக்கு வேணும்னாக்கா வந்து நீங்கள் கால் பண்ணி தான் பேசணும். அன்டைமில் வந்து கால் பண்ணக்கூடாது யாருக்கும். கால் பண்ணுங்கன்னு யாராவது சேனலில் சொல்லியிருக்காங்களா? அன்டைமில் மெசேஜ் போடுங்கன்னு எந்த சேனல்லையாவது சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இவ்வளோ தான் நடந்தது. நடந்ததுக்கு எனக்கு போய் நேற்று காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரூடாக பேசுகிறேன் நான் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வேறு எப்படி பேசுவாங்க? நீங்கள் அன்டைமில் வந்து எந்நேரத்துக்கு 1 மணிக்கு பேசினாலே நாங்கள் ரிப்ளை பண்ணோம், 2 மணிக்கு பேசினாலே ரிப்ளை பண்ணோம். கூட போடுறவங்க ஏன்னா அவங்களுக்குன்றது எதுவுமே இல்லை, பர்சனல் எதுவுமே எதுவுமே கிடையாது. அப்போ கூட கேட்குறவங்க வந்து என்னன்னாலே பேசலாம், அது எதுவும் நாங்கள் கேட்கக்கூடாது.
எந்த சேனல்லையுமே போயிட்டு யாருமே அன்டைமில் கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, அவங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. யாரும் எடுக்காமலாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வாங்கிறதுக்காக தான் அவங்க எல்லாருமே எல்லா சேனல்லையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களே அவங்களே வச்சுக்கிறதுக்காக யாரும் போடுறது கிடையாது. சரிங்களா? கேட்குறவங்க கொஞ்சம் மரியாதையோடு கேளுங்க. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க, கால் அட்டன் பண்ணுவாங்க. உங்கள் அடிமை ஒன்றும் கிடையாது. கூட போடுறவங்கெல்லாம் உங்கள் வீட்டில் நடத்துகிற மாதிரி வந்து சேனலில் இருக்கிறவங்க கிடையாது. சரிங்களா? எல்லாருமே கூட போட்டு விற்கிறவங்க தான். யாரும் வந்து வீட்டில் வைக்கிறதுக்காக வந்து கூடையே போட கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கை வலிக்க குழந்தைங்கள வச்சுன்னு கண்ணு முழிச்சு போடுறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. உங்களால் வாங்க முடிஞ்சால் கால் பண்ணுங்க, முடியலனாக்கா அமைதியாக இருங்க. சேனலில் இருக்கிறவங்கெல்லாம் முட்டாள் கிடையாது. அது லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் எனக்கு தெரியாது. நான் கண்டிப்பாக உங்கள் நம்பரை வந்து இதில் ஷோ பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் அவங்க என்ன பேசினாங்க, என்ன மெசேஜ் போட்டாங்கன்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என்ன ஒரு திமிரா பேசுகிறாங்க. நான் எதுவுமே பேசவே கிடையாது. நீங்கள் அன்டைமில் வந்து மெசேஜ் போடுவீங்க, கால் பண்ணுவீங்க, அதை எடுத்து அந்த டைம்லேயே பேசுவாங்களா? ஏன் அப்படி நினைக்கிறீங்க நீங்கள்? அந்த மாதிரி எல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அன்டைமில் தயவுசெய்து யாரும் எந்த சேனலுக்கும் கால் பண்ணாதீங்க. அப்புறம் அந்த கூடை போடுறவங்க, அதாவது வந்து நார்மலும் சிவன் கண்ணும் போடுறவங்க ரெண்டு பேரும் போடுறவங்க வந்து என்கிட்ட கொடுக்காதீங்கன்னு நான் சொன்னதுக்கு காரணம், அது வந்து இப்போ நம்ம ஊரில் நம்ம தெருவில் எல்லாருமே பின்னுறாங்க, அதனால தான் வேணான்னு சொன்னேன் நான். கேட்டாக்கா அது ரொம்ப ரேர் தான், நார்மல் டிசைன் எல்லாம் ரொம்ப ரேர் தான்மா, எல்லாருமே பின்னுறதுனால அதை யாரும் லைக் பண்ணுறதில்ல அந்த அளவுக்கு. மாடலிங் பின்னுறவங்க வந்து சப்போஸ் நான் வந்து வில்லேஜில் இருக்கேன், அதை என்னால் ப்ராப்பராக வந்து சேல் பண்ண முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக என் சேனல் கொடுங்க. நான் அட்ரஸோடு கொடுங்க, ஃபோன் நம்பரு எல்லாமே சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? நான் யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதே சமயம் நேற்று ஈவினிங் வந்து நான் ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு போனேன். அப்போ வந்து ஒரு நாயோ ஒரு பூனையோ வந்து அடிபட்டு இறந்துட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அழுந்துட்டேன். ஏன் அவ்வளோ வேகமாக போகிறீங்க? தயவுசெய்து ப்ளீஸ் யாரோ வந்து வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, எதையும் வந்து கொல்லாதீங்க.
ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு. தயவுசெய்து அதுவும் உயிர் தான், எல்லாமே உயிர் தான். கொஞ்சம் பார்த்து மெதுவாக போங்க. வேறு ஒன்றும் நான் உங்களை கேட்க கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், கூட போடுறவங்க வந்து முட்டாள் கிடையாது. தயவுசெய்து அன்டைமில் வந்து கால் பண்ணாதீங்க, மெசேஜும் பண்ணாதீங்க, எந்த சேனலுமே பண்ணாதீங்க, சரிங்களா? யாராக இருந்தாலும் கால் பண்ணி பேசுங்க.